வரவேற்கு புதிய நாளுக்காய் மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சங்கீதம் தொண்ணூறு பதினஞ்சு தேவரில் எங்களை சிறுமைப்படுத்தின நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக மகிழ்ச்சியாக்கும் கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கருத்தருக்கு நன்றி செலுத்துவோமாக கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே எத்தனையோ சிறுமையின் நாட்களை பார்த்திருப்பீர்கள் எத்தனையோ துன்பத்தின் நாட்களை பார்த்திருப்பீர்கள் துன்பத்தின் மாதங்களை பார்த்திருப்பீர்கள் துன்பத்தின் வருஷங்களை கடந்து வந்திருப்பீர்கள் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு பார்த்து சொல்கிறார் இது எல்லாத்தையும் நான் மாற்றி உங்களை நான் மகிழ்ச்சி ஆக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார் கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே ஆண்டவர் கொடுத்த எந்த வாக்குத்தத்தமும் வாக்கு மாறவே மாட்டார் அவர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடுகிற தேவனும் இல்லை இன்னைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்க சிறுமையும் படுத்தின நாட்கள் ஆண்டவரே நான் நிறைய நேரம் துருமப்படுத்தப்பட்டுட்டேன்ப்பா அவமானப்படுத்த பட்டுட்டேன்ப்பா அண்டவர் வெட்கத்துருவான சூழ்நிலையை கடந்து வந்துவிட்டேன்ப்பா ஆண்டவரை நான் கூனிக்குரிய நிற்கிறேன்ப்பா நான் அழுது கொண்டு நிற்கிறேன்ப்பான்னு சொல்கிறீங்களா ஆண்டவர் சொல்கிறார் உங்களை மகிழ்ச்சியாக்குற நாளாக இந்த நாளை நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார் ஆண்டவரை துன்பத்தை கண்ட வருஷம் அநேக வருஷங்களில் நான் துன்பத்தை மட்டுமே பார்க்குறேன்ப்பா துன்பத்தின் சூழ்நிலைகள் துன்பத்தின் வேதனைகள் துன்பத்தின் பாதைகளை கடந்து வந்துட்டு இருக்கிறேன் ஏசப்பா அப்படின்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறீங்களா ஆண்டவர் நீ சொல்றாரு எல்லாவற்றையும் நான் மாற்றி சரியா உங்களை மகிழ்ச்சி ஆக்குவேன் நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சிறுமையின் நாட்களையும் நான் மாற்றுவேன் உங்களை நான் ஆசிர்வதிப்பேன் அதற்கு ஈடாக உங்களை நான் ஆசிர்வதித்து உங்களை மகிழ்ச்சி ஆக்குவேன் அதற்கு மேலாக உங்களை தேவன் நானே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி உங்களுக்கு தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார் கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே சங்கீதம் அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு சொல்லுங்க நாட்கள் போதும் அப்பா என் சிறுமையின் நாட்கள் போதும் அப்பான்னு சொல்லி ஜிதிங்க கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார் உங்களை நீங்கள் பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் அதற்கு மேலாக உங்களை மகிழ்ச்சியாக்கி உங்கள் தலையை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார் எல்லா துதியும் கடமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவர் ராகேசு ஒருவருக்கே செலுத்துகிறேன் ஆமீன்